இந்த இரண்டு செடிகளையும் தவறுதலாக கூட உங்கள் வீட்டில் நட்டு வைக்காதீர்கள் இப்படி மொத்தமும் நாசமாகிவிடும் இல்லாத கஷ்டங்கள் வரும் வாழ்க்கையில் நாம் தெரிந்து செய்யும் தவறுகளை விட தெரியாமல் செய்யும் தவறுகள் நம்மை அதிகம் பாதிக்கும் இறப்பதற்கு கூட தயாராகுங்கள் ஆனால் இந்த இரண்டு செடிகளை மட்டும் தவறுதலாக கூட உங்கள் வீட்டின் முன் வைக்காதீர்கள் இவை உங்கள் வீட்டையும் உங்கள் வம்சத்தையும் அழித்துவிடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன அப்படியானால் வீட்டில் எந்த செடிகளை நடக்கூடாது இந்த விஷயத்தை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம் நண்பர்களே அரைகுறை அறிவு பல தீமைகளுக்கு வழிவகுக்கும் எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஒரு முறை வைகுண்டத்தில் லட்சுமி தேவி மகாவிஷ்ணுவுடன் அமர்ந்திருந்த போது மூலோகத்தில் துன்பப்படும் மனிதர்களை பார்த்து அவள் மனம் உருகியது அப்போது அவள் விஷ்ணுவிடம் பிரபு தயவு செய்து எனக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள் மனிதர்கள் எந்த மரங்களை நட வேண்டும் எந்த செடிகளை வீட்டின் முன் வளர்த்தால் அவர்களின் வாழ்க்கையில் வறுமையும் கஷ்டங்களும் நீங்கும் எதிரிகள் நோய்கள் பூத பிரேத பிசாசுகள் போன்ற பயங்களில் இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் எந்த மரங்களையும் நடவே கூடாது எந்த மரங்களால் கஷ்டங்கள் வரும் என்று அவள் கேட்ட கேள்விக்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு புன்னகையுடன் இப்படி கூறினார் தேவி நீ இன்று மனித குலத்தின் நன்மைக்காக இந்த சிருஷ்டியில் மிக முக்கியமான கேள்வியை கேட்டாய் மரங்களுக்கு மிக உயர்ந்த இடம் உண்டு அவை எப்போதும் வழிபடத்தக்கவை சில குறிப்பிட்ட மரங்களை சரியான திசையில் சரியான இடத்தில் நடுவதன் மூலம் அற்புதமான பலன் கிடைக்கும் மரங்களும் செடிகளும் வீட்டிற்கு அழகை தருவது மட்டுமல்லாமல் அவை நம்மை சுற்றியுள்ள காற்றை சுத்தப்படுத்தப்படுகிறது அவற்றிலிருந்து தொடர்ந்து நேர்மறை ஆற்றல் கொண்டே இருக்கும் அது மனித வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு மிகவும் அவசியம் மரங்கள் எதிர்மறையற்ற ஆற்றலை உறிஞ்சி சுற்றுச்சூழலை சாதகமாக மாற்றுகின்றன வீட்டின் முன் சரியான செடிகள் இருந்தால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும் அது மட்டுமின்றி இந்த செடிகள் பல வகையான வாஸ்து தோஷங்களையும் நீக்குகின்றன வீட்டு வளாகத்தில் உள்ள மங்களகரமான மரங்கள் அந்த வீட்டை தெய்வங்கள் காப்பாற்றும் தேவி வீட்டின் அருகில் என்ன செடிகள் வைக்க வேண்டும் இதை வைக்கக்கூடாது என்று பார்ப்பதற்கு முன் உனக்கு ஒரு பழைய கதையை சொல்கிறேன் இந்த கதையை கேட்டால் எந்த செடிகளை நடுவதால் வாழ்க்கை நாசமாகும் அதிர்ஷ்டம் வரும் என்பது தெளிவாக புரியும் இந்த கதையை யார் கவனமாக கேட்கிறார்களோ அவர்களின் நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிந்துவிடும் வறுமை நிரந்தரமாக நீங்கிவிடும் என்றார் அப்போது லட்சுமி தேவி பிரபு இந்த கதையை முழு கவனத்துடன் கேட்பேன் தயவு செய்து எனக்கு இந்த கதையை சொல்லுங்கள் என்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் கேட்டார் இப்படி கதையை சொல்லத் தொடங்கினார் பூதேவி முற்காலத்தில் மத்திய பகுதியில் ஒரு அழகான நகரம் இருந்தது அந்த நகரத்தில் கோபாலன் என்ற வியாபாரி தன் மனைவி சுமித்ராவுடன் வசித்து வந்தார் கோபாலன் ஒரு சிறந்த சிவபக்தர் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை மிகுந்த பக்தியுடன் சிறுத்தையுடனும் பூஜித்து வந்தார் அவரது மனைவி சுமித்ராவும் மிக நல்ல குணமுடையவர் வீட்டு வேலைகளில் மிகவும் திறமையானவர் அவர்களின் வீட்டில் பணம் தானியங்களுக்கு எந்த குறைவும் இல்லை கடவுளின் அருளால் அவர்களுக்கு அனைத்தும் செழிப்பாக இருந்தன அவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது இப்படியே பல நாட்கள் கடந்த பிறகு கோபாலின் மனைவி சுமித்ராவிற்கு செடி வளர்ப்பதில் ஆர்வம் ஏற்பட்டது தன் வீட்டை பசுமையாக்க சில மரக்கன்றுகளை நட்டார் தினமும் அவற்றிற்கு தண்ணீர் ஊற்றி அன்புடன் பராமரித்தார் ஆனால் பாவம் சுமித்ராவிற்கு செடிகளைப் பற்றி சரியான அறிவு இல்லை அவருக்கு எந்த செடி பார்க்க அழகாக தோன்றினாலும் அவற்றை வாங்கி நடத்தறியாமல் அவள் தன் வீட்டு வளாகத்தில் மிகவும் அநாகரிகமான செடிகளை நட்டு இந்த செடிகள் வளர ஆரம்பித்ததிலிருந்து அந்த வீட்டில் கஷ்டங்கள் ஆரம்பமாயின கோபாலுக்கு வியாபாரத்தில் திடீர் என நஷ்டங்கள் வர ஆரம்பித்தன வீட்டில் அமைதி குறைந்தது கணவன் மனைவி இடையே ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் சண்டைகள் நடந்தன கணவன் மனைவியிடையே அன்பு குறைந்தது சந்தேகங்கள் வாக்குவாதங்கள் அதிகரித்தன அவர்களின் வாழ்க்கையில் எதிர்பார கஷ்டங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வர ஆரம்பித்தது மெதுவாக கோபாலின் வியாபாரம் முழுவதும் நாசமானது அவன் சம்பாதித்த பணம் அனைத்தும் கரைந்து போயின கடைசியில் கோபாலுக்கு குறைந்தபட்ச உணவு கூட வாங்க பணம் இல்லாத நிலை ஏற்பட்டது இப்படியே சில நாட்கள் கடக்க ஆரம்பித்தனர் பசி மற்றும் வறுமையின் காரணமாக சுமித்ராவிற்கும் எரிச்சல் அதிகரித்தது தன் கணவனை ஏதாவது வேலை செய்யுமாறு திட்டினாள் கோபாலன் வேலைக்காக கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் கதவையும் தட்டினான் ஆனால் அவனுக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை அன்பே எனக்கு யாரும் வேலை கொடுக்கவில்லை இப்போது நான் எங்கே வேலை தேடுவது என்று கண்ணீர் விட்டான் அவர்கள் இருவருமே முழுமையான விரக்தியில் மூழ்கினர் புதிய வணிகத்தை தொடங்க அவர்களிடம் ஒரு பைசா கூட இல்லை கடைசியில் கோபால் தன் மனைவியின் நகைகளையும் விற்று அந்த பணத்தில் சில நாட்கள் வயிறு நிரப்பினான் இப்படி அறியாமல் நடப்பட்ட மங்களகரமான மரங்களால் அவர்களின் வாழ்க்கையில் பயங்கரமான வறுமையும் கஷ்டங்களும் ஏற்பட்டது ஆனால் இந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது பரமேஸ்வரனும் பார்வதியும் தங்கள் பக்தரான கோபாலனின் இந்த பரிதாபமான நிலையை பார்த்து கொண்டிருந்தனர் அப்போது ஸ்ரீ பரமதேவி சிவபெருமானிடம் சுவாமி நீங்கள் உங்கள் பக்தனுக்கு உதவ மாட்டீர்களா கோபாலன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பக்தன் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா ஒவ்வொரு நாளும் உங்களை வணங்குகின்றான் பிறகு ஏன் அவனை இப்படி சோதிக்கிறீர்கள் என்று கேட்டாள் அப்போது சிவபெருமான் தேவி நான் நிச்சயமாக கோபாலுக்கு உதவுவேன் ஆனால் முதலில் அவனது குணத்தை சோதிக்க வேண்டும் அதனால் நான் நேரில் அவன் வீட்டிற்கு சென்று அவனை சோதிப்பேன் என்று கூறி ஒரு சாமியார் வேடத்தில் பூமிக்கு வந்தார் சாமியார் வேடத்தில் இருந்த சிவபெருமான் கோபாலன் வீட்டிற்கு சென்று பிச்சைக்காக அழைத்தார் வீட்டிற்கு வந்த ஒளிமயமான சாமியாரை பார்த்த கோபாலன் சாது மகாராஜா என் வீட்டிற்கு உங்களை வரவேற்கிறேன் நான் எப்படி உங்களுக்கு உதவ முடியும் என்று பணிவோடு கேட்டான் அப்போது துருவியின் வடிவில் இருந்த பரமேஸ்வரன் மகனே நான் புனித யாத்திரையில் இருக்கிறேன் ஓய்வெடுக்க ஒரு இடம் தேடுகிறேன் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த இரவு உங்கள் வீட்டில் எனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியுமா நான் பல நாட்களாக பசியுடன் இருக்கின்றேன் கொஞ்சம் உணவு கொடுத்தால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்றார் அந்த வார்த்தைகளை கேட்ட கோபாலன் நீங்கள் நிச்சயமாக ஒரு புண்ணியவான் போல்தான் தெரிகிறீர்கள் உங்கள் முகத்தில் தேஜஸ் உள்ளது உங்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது என் அதிர்ஷ்டம் தயவு செய்து உள்ளே வாருங்கள் என்று அழைத்தார் கோபாலன் அந்த துறவிக்கு சிறந்த சேவை செய்தார் ஆனால் அவன் வீட்டில் சமைப்பதற்கு ஒரு அரிசி கூட இல்லை அப்போது அவன் தன் மனைவியிடம் சுமித்ரா வீட்டிற்கு வந்திருக்கும் சாது மகாபுருஷர் நாம் எப்படியாவது அவருடைய பசியை போக்க வேண்டும் நான் கிராமத்திற்கு சென்று யாரிடமாவது கொஞ்சம் பணம் வாங்கி வருகிறேன் என்று சொல்லி கிராமத்தில் உள்ள ஒரு செட்டியார் வீட்டிற்கு சென்றான் அந்த செட்டியாரிடம் கொஞ்சம் பணம் கடனாக கொடுக்குமாறு கெஞ்சினான் ஆனால் அந்த செட்டியார் உன்னிடம் ஒரு பைசா கூட இல்லை என் பணத்தை எப்படி நீ திருப்பி தருவாய் என்று மறுத்துவிட்டான் அப்போது கோபாலன் செட்டியார் அவர்களே தயவு செய்து கொஞ்சம் பணம் கொடுங்கள் நான் திருப்பித் தருகிறேன் என்றான் நான் பணத்தை திருப்பி தரவில்லை என்றால் என் வீட்டை எடுத்து கொள்ளுங்கள் என்று கோபாலன் ரெட்டி வாக்குறுதி அளித்தார் அவரது நேர்மை அந்த வியாபாரி பணத்தை கொடுத்து நீ சொன்னபடி பணத்தை திருப்பி தரவில்லை என்றால் உன் வீட்டை எனக்கு எழுதி கொடுக்க வேண்டும் என்று கூறினார் கோபாலன் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அரிசி காய்கறிகள் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்தார் அவரது மனைவி சுமித்ரா உடனடியாக சமைத்து பக்தியுடன் துறவிக்கு பரிமாறினார் கோபாலின் விருந்தாமல் ஐயம் கண்டு அந்த துறவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் உணவு முடிந்ததும் அவர் கோபாலிடம் வியாபாரியின் பக்திக்கும் மரியாதைக்கும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்றார் அப்போது கோபாலன் கைகளை கூப்பிட்டு மகாத்மா உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு போதும் ஆனால் நான் உங்களிடமிருந்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் நான் என்ன பாவம் செய்தேன் இந்த வறுமை என்னை பிடித்தது நாங்கள் மிகுந்த பக்தியுடன் பரமேஸ்வரனை வழிபட்டு இருந்தாலும் என் வாழ்க்கையில் ஏன் வறுமை வந்தது அதற்கான காரணம் என்ன இந்த வறுமையை நீக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அப்போது அந்த துறவி சிரித்து கொண்டே மகனே நான் உன் வீட்டு வளாகத்திற்குள் நுழைந்த போதே உன் கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்று எனக்கு புரிந்தது வாழ்க்கையில் இந்த பயங்கரமான வறுமை வர காரணம் உன் வீட்டிற்கு முன்னால் இருக்கும் அந்த மரங்களை மனைவி நட்டு வைத்தாள் அந்த மரங்கள் மிகவும் அசுபமானவை அவற்றால் உனக்கு இந்த நிலை வந்தது உடனே அந்த மரங்களை அகற்றிவிட்டு அவற்றின் இடத்தில் சுபமான செடிகளை நடு என்று கூறினார் அப்போது கோபாலன் ஆச்சரியப்பட்டு மகாத்மா தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள் வீட்டில் எந்த மரங்களை நட்டால் சுகபோகங்களும் செல்வமும் வரும் எந்த மரங்களை நடக்கூடாது விவரமாக சொல்லுங்கள் நான் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவர் கெஞ்சினார் அப்போது அந்த துறவி இப்படி சொல்ல ஆரம்பித்தார் மகனே கவனமாக கேள் கிணற்றுக்கு ஒரு பலாமரத்தை நடு பலாமரங்களை நடுவது நூற்றுக்கணக்கான யாகங்கள் செய்த புண்ணியத்திற்கு சமம் அந்த பல இலைகள் தண்ணீரில் விழும் பொழுது அவை பிண்டங்களாக மாறி பித்ரு தேவதைகளை திருப்திப்படுத்தும் இதனால் அனைத்து வகையான பித்ரு தோஷம் நீங்கும் தினமும் குளித்த பிறகு யார் அந்த பலாமரத்தை தொட்டு வணங்குகிறார்களோ அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களில் இருந்து விடுபடுவார்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள் பலாமரத்தை தொடுவதால் லக்ஷ்மியின் அருள் கிடைக்கும் அதை சுற்றி வளம் வருவதால் ஆயில் கூடும் அமாவாசை என்று பலாமரத்தை வணங்குவதால் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது தவறுதலாக கூட இந்த மரத்திற்கு தீங்கு செய்யக்கூடாது அதன் கிளைகளை உடைப்பது அல்லது காயப்படுத்துவது பெரும் பாவம் அப்படிப்பட்டவர்கள் நரக கடுமையான தண்டனைகளை அனுபவிப்பார்கள் இரண்டாவது விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த நெல்லி மரம் நெல்லி மரத்தை வீட்டருகே வளர்ப்பது மிகவும் நல்லது இந்த மரத்தின் பழம் எல்லா உலகங்களிலும் பிரசித்தி பெற்றது மிகவும் புனிதமானது நெல்லி மரம் நெல்லி மரத்தை நட்ட ஆண் பெண் இருவரும் மரண சுழிச்சிலிருந்து விடுபடுவார்கள் இந்த புனிதமான பழத்தை பார்த்தவுடன் விஷ்ணு பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார் இதை சாப்பிடுவதால் ஆயுள் கூடும் பாவங்கள் அழியும் நெல்லிக்காயை ஊற வைத்த தண்ணீரை குடிப்பதால் எந்த நாள்பட்ட நோய்களும் குணமாகும் அந்த நீரில் குளிப்பதால் தரித்திர தேவதைகள் வீட்டிலிருந்து ஓடிவிடுவாள் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் எந்த வீட்டில் நெல்லிமரம் இருக்கிறதோ அந்த வீட்டிற்குள் பேய் பிசாசுக்கள் நுழைய முடியாது ஏகதேசி என்று நெல்லிமரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உலகின் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் தரிசித்ததை விட சிறந்த பலன் கிடைக்கும் யாருடைய வீட்டு வளாகத்தில் நெல்லி மரம் இருக்கிறதோ அங்கு லட்சுமி நாராயணனே எழுந்தருளி இருப்பார் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது மூன்றாவது மந்தாரை மரம் மந்தாரை மரம் சோகத்தை அழிக்கும் இந்த மரத்தில் அப்சரஸ்கள் வசிப்பார்கள் இது விரக்தியை நீக்கி மனதிற்கு அமைதியை தரும் வீட்டு வளாகத்தில் மரங்களை நடுவதால் வீட்டில் சுகம் சாந்தி குடும்ப உறுப்பினர்கள் இடையே அன்பு பெருகும் லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும் அஷ்டமி சூரியன் சித்திக்கும் நான்கு அதே வேப்பமரம் இந்த மரம் இந்த சூரிய பகவானின் சொரூபமாக கருதப்படுகிறது இந்த மரத்தை வீட்டில் நடுவதன் மூலம் சூரிய பகவான் மகிழ்ச்சி அடைந்து அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவார் வேப்பமரத்தில் இருந்து வரும் காற்று பல நோய்களை குணப்படுத்துகின்றன லட்சுமி தேவிக்கு வேப்ப இலை வேப்பம்பழம் மிகவும் பிடிக்கும் அதனால்தான் அவள் வேப்பமரம் இருக்கும் இடத்தில் வாழ விரும்புகிறாள் வீட்டின் முன் வேப்பமரம் நடுவதால் செல்வம் பெருகும் ஐந்தாவது வில்வ மரம் இந்த மரம் சிவபார்வதியின் பார்வதியின் இருப்பிடமாகும் இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்று சொன்னால் ஒரு லட்சம் முறை ஜபித்ததற்கு சமம் வில்வ மரம் உள்ள வீட்டில் ஒருபோதும் அகால மரணம் ஏற்படாது எந்த பெண்ணும் மருத்துவ சிகிச்சை பெற மாட்டால் அந்த வீட்டை சிவபெருமானும் பார்வதியும் நேரடியாக பாதுகாப்பார்கள் ஆறாவது வாழை மரம் இது மிகவும் மங்களகரமானது வியாழன் கிரகம் விஷ்ணுவின் சின்னம் இந்த மரம் உள்ள வீட்டில் ஒருபோதும் பணத்திற்கும் தானியத்திற்கும் பஞ்சம் இருக்காது அந்த வீட்டின் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் பாரிஜாத செடி இது கடல் கடைந்தபோது லட்சுமி தேவியுடன் தோன்றியது இது ஒரு தெய்வீக செடி இதன் பூக்களின் நறுமணம் வீட்டிற்கு தெய்வங்களை ஈர்க்குகிறது இந்த செடி உள்ள வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக இருப்பாள் அதேபோல் துளசி செடியை வீட்டில் வளர்க்க வேண்டும் துளசி செடி இல்லாத வீடு சுடுகாட்டுக்கு சமம் சொல்லப்போனால் பல மங்களகரமான மரங்கள் உள்ளன ஆனால் மகனே நான் இப்போது சொல்லப்போவது உன் வாழ்க்கையையும் வம்சத்தையும் அழிக்கும் இரண்டு மிகவும் ஆபத்தான தாவரங்களைப் பற்றி இறக்கக்கூட தயாராக இருக்க வேண்டும் ஆனால் இவற்றை வீட்டின் அருகிலும் வளரவிடக்கூடாது இந்த செடிகளை தவறுதலாக கூட வீட்டின் அருகில் நடக்கூடாது அவற்றில் முதலாவது மிகவும் பயங்கரமானது தான்ண்டிக்காய் தான்றிக் மரம் இந்த மரத்தை தவறுதலாக கூட வீட்டு வளாகத்தில் நடக்கூடாது இந்த மரம் காந்தம் போல் செயல்பட்டு காற்றில் சுற்றும் மிகவும் மோசமான கொடூரமான பிசாசுகளை ஈர்க்கிறது அவை இந்த மரத்தின் மீது குடியேறி அந்த வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் மீது தங்கள் செல்வாக்கை செலுத்தத் தொடங்கும் முதலில் வீட்டில் உள்ளவர்களுக்கு கெட்ட கனவு வரும் பிறகு தனியாக இருக்கும் பொழுது யாரோ தங்களை கவனிப்பது போல் பயமாக இருக்கும் மெதுவாக அந்த குடும்ப உறுப்பினர்களின் மனநிலை பாதிக்கப்படும் ஒருவர் மீது ஒருவருக்கு சந்தேகமும் வெறுப்பும் அதிகரிக்கும் இந்த வீட்டில் எப்பொழுதும் யாராவது ஒருவர் நோயால் அவதிப்படுவார்கள் எவ்வளவு சிகிச்சை அளித்தாலும் நோய் குணமாகாது ஏனென்றால் அந்த தீய சக்தி அந்த குடும்ப உறுப்பினர்களின் உயிர் சக்தியை மீதும் உறிஞ்சிவிடும் இறுதியில் அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் முற்றிலும் அழுந்து சாசனம் செய்யும் நிலைக்கு வரும் அதனால்தான் இந்த மரத்தை பூத விருட்சகம் என்பவர்கள் ஆகவே தவறுதலாக கூட தான்றிக்காயை வீட்டில் வளர்க்க வேண்டாம் தவறுதலாக அது முளைத்தால் பிடுங்கி இருந்து விடுங்கள் இரண்டாவது வம்ச நாசத்தை ஏற்படுத்தும் பனை மரம் இந்த மரத்தை வீட்டின் அருகில் நடுவதால் சாந்தி அழியும் இந்த மரம் உயரமாக தனித்து நிற்கிறது அதன் இயல்பு போலவே அது இருக்கும் வீட்டில் உள்ளவர்களையும் தனிமைப்படுத்துகிறது இந்த மரம் பூமியிலிருந்து ஒரு வகையான எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி பரப்புகிறது அந்த சக்தி நேரடியாக வீட்டின் அம்சமான சந்ததியினரை பாதிக்கிறது அந்த வீட்டில் குழந்தை பிறக்காமல் இருப்பது கருச்சிதைவுகள் ஏற்படுவது அல்லது பிறந்த குழந்தைகள் குடும்பத்திற்கு கெட்ட பெயர்களை கொண்டு வருவது தீயவர்களாக மாறுவது போன்ற சம்பவங்கள் நடக்கின்றன பனைமரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுந்தால் அந்த வீட்டின் முன்னேற்றம் முற்றிலும் நின்றுவிடும் அதனால்தான் பனைமரங்களை நட்டவன் குடும்பத்திற்கு கொல்லி வைத்தவன் என்று பெரியவர்கள் கூறுவார்கள் ஆகவே வீட்டின் அருகே பனை மரத்தை வளர்க்க வேண்டாம் ஒருவேளை அந்த பனை மரம் உழைத்தால் எரிந்து விடுங்கள் அதே போல் வீட்டின் முன் எப்போதும் மரத்தை நடக்கூடாது எதை நடுவதால் பேரழிவுகள் வரும் வீட்டின் முன் இலந்தை மரத்தையும் நடக்கூடாது இதை நடுவதால் எதிர்மறையற்ற எண்ணங்கள் அதிகரிக்கும் பணம் அழிந்துவிடும் கஷ்டங்கள் வரும் வீட்டிற்கு அருகில் அதாவது சுற்றுச்சுவர்களுக்குள் அத்தி மரத்தையும் நடக்கூடாது இந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுந்தால் அசுப பலன்கள் உண்டாகும் அதனால் இந்த மரத்தை வீட்டிலிருந்து தூரமாக நடவேண்டும் அதேபோல் வீட்டின் முன் பப்பாளி மரத்தை நடக்கூடாது இந்த மரத்தை நடுவதால் பணம் அழிந்துவிடும் வறுமை வரும் ஆனால் பலரும் அறியாமல் பப்பாளி மரங்களை பழத்திற்காக வீட்டில் வளர்த்து வருகிறார்கள் ஆனால் அது உங்கள் வீட்டிற்கு நல்லதல்ல எனவே உங்கள் வீட்டிற்கு அருகில் பப்பாளி மரங்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றிவிடுங்கள் அதே போல் ஆலமரம் வீட்டின் கிழக்கு திசையில் இருந்தால் வீட்டில் வறுமை வரும் அத்திமரம் வீட்டின் மேற்கு திசையில் இருந்தால் வீட்டில் துக்கமான சூழ்நிலை இருக்கும் அதேபோல் பாலைவன தாவரங்களையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது கற்றாழை தவிர வேறு எந்த பாலைவன தாவரங்களையும் வீட்டில் நடக்கூடாது அதாவது பிரம்ம ஜம்மு மரம் ஜம்முடு நாக ஜம்முடு பழச்செடிகள் பிரம்ம கமலம் போன்ற செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது இந்த தாவரங்களில் முட்கள் மற்றும் தடித்த தண்டுகள் இருக்கும் நீர் மற்றும் ஈரப்பதத்தை சேகரிக்க ஏற்றவை ஆனால் இவற்றின் இயல்பு மங்களகரமானது அல்ல எனவே பாலைவன தாவரங்கள் வளர்க்க கூடாது என்று சாது மகராஜா கோபால் ரெட்டியிடம் கூறினார் வியாபாரி கோபாலா இந்த நல்ல மற்றும் கெட்ட மரங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன் உன் வீட்டில் உன் மனைவி பாலைவன செடிகளையும் மரங்களையும் நட்டு உள்ளார் அதனால்தான் உனக்கு வறுமை ஏற்பட்டது நீ அந்த மரங்களை அகற்றிவிட்டு நல்ல மரங்களை நட்டு அருள் பெறு என்று கூறினார் அப்போது கோபாலன் என் மகாத்மா இன்று எனக்கு ஒரு சிறந்த ஞானத்தை அளித்தீர்கள் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன் என்றார் இதற்கிடையில் துறவி வடிவில் இருந்த சிவபெருமான் கோபாலனை ஆசீர்வாதம் செய்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார் துறவி மகாத்மா திடீரென்று மறைந்ததைக் கண்டு கோபாலனும் அவரது மனைவியும் ஆச்சரியப்பட்டனர் அப்போது அவர்களுக்கு புரிந்தது சிவபெருமானே தாங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்று பிறகு உணர்ந்தனர் கோபாலன் அந்த சாது மகாத்மா சொன்னது போல வீட்டின் முன் சுப மரங்களை நட்டார் அதனால் திடீரென்று அவருக்கு நிறைய பணம் கிடைத்தது வறுமை நீங்கியது கோபாலனும் அவர் மனைவியும் சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தனர் ஆகவே தேவி லட்சுமி சுபம் மற்றும் அசுப வகையான மரங்களை பற்றி இந்த கதையின் மூலம் உங்களுக்கு புரிந்திருக்கும் அல்லவா என்று விஷ்ணு பகவான் புன்னகைத்தார் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் நன்றி